அதி கனமழையால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்ட மக்களுக்கு ஸ்டெர்லைட் காப்பர் நிறுவனம் ஏராளமான உதவிகளை செய்து வருகின்றது. அதி கனமழையால் தூத்துக்குடி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கி பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியிருக்கின்றது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு பணிகளை மேற்கொண்டு அத்தியாவசிய உதவிகளை வழங்கும் நோக்கில் ஸ்டெர்லைட் காப்பர் நிறுவனத்தின் மனிதநேய பிரிவு களமிறங்கியது. வெள்ளம் பாதித்த பகுதிகளில் படகுகளை பயன்படுத்தி பாதிக்கப்பட்ட மக்கள் மீட்கப்பட்டனர். தொடர்ந்து ஸ்டெர்லைட் நிறுவனத்தின் அனையா சமையல் கூடத்தின் மூலம் உணவு தயாரிக்கப்பட்டு நாள் ஒன்றுக்கு இருபத்தைந்தாயிரம் உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டு வந்த நிலையில் இதனை ஒரு லட்சம் உணவுப் பொட்டலங்களாக உயர்த்தவும் திட்டமிடப்பட்டது. இதுபோல அத்தியாவசிய பொருட்கள் அடங்கிய நிவாரணப் பெட்டகங்கள் பத்தாயிரம் பேருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. இதுகுறித்து நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி சுமதி கூறுகையில், மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் தங்கள் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்வதாகவும் இந்த பேரிடர் காலத்தில் தங்களின் துயரினை துடைக்க ஸ்டெர்லைட் காப்பர் நிறுவனம் உடன் நிற்கும் என்றும் தெரிவித்தார்.
நான் சுமதி, ஸ்டெர்லைட் காப்பர்லேருந்து. தூத்துக்குடி ஒரு பெரிய பேரிடரில் சிக்கி இருக்கிறது. எங்களது குடும்பங்களும் இந்த வெள்ளத்தை வெள்ளத்தினால நிறைய பாதிப்புகள் அடைந்துள்ளார்கள். என்றென்றும் ஸ்டெர்லைட் வந்து மக்கள் பணியில் ஈடுபட்டிருக்க மாதிரி இந்த தருணத்திலும் நம்ம வெள்ள நிவாரண பணிகள் நிறைய செய்து செய்து வருகிறோம். முதல் விஷயமாக மக்கள் பல்வேறு இடங்களில் வந்து தண்ணீரின் மத்தியில் இருந்து வருகிறார்கள். நிறைய இடத்துல தண்ணீர் சூழ்ந்துள்ளது. இந்த மக்களை வந்து ரெஸ்கியூ பண்ணுங்கிறதுக்காக நிறைய போட் அரேஞ்ச்மெண்ட்ஸ், ஒரு நாலஞ்சு போட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி அது எந்தெந்த ஏரியாவில் ரொம்ப தண்ணி அளவு நிறைய இருக்கிறதோ அது டிஸ்ட்ரிக்ட் அட்மினோட கோஆர்டினேட் பண்ணி நம்ம செய்து வருகிறோம். ரெண்டாவது வந்து மக்களுக்கு இப்போ அத்தியாவசிய தேவையான உணவு அதை வந்து சப்ளை பண்ணணுன்னு நம்ம பெரிய ஒரு நோக்கோடு எங்கள் அந்த குவார்ட்டர்ஸ்லேயே நாங்கள் வந்து ஒரு பெரிய கிச்சன் செட்டப், ஒரு ஏழு எட்டு குக்கு வச்சு இங்கே வந்து அரேஞ்ச் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்குமே இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு இருபத்தைந்தாயிரம் மீல்ஸ் ரெடி பண்ணி நம்ம மக்களுக்கு சப்ளை செய்துட்டு வரோம். இது வந்து மேலும் ஒரு நாளைக்கு அறுபதாயிரம் மீல்ஸுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நாளைக்கு பிளான் இருக்குது. ஸ்டெர்லைட் காப்பர் என்றென்றும் மக்கள் பணியில் முன்னோடியாக திகழ்ந்து வருகிறது. மேலும் அடுத்த கட்ட நிவாரணப் பணிகள் என்ன செய்யணுங்கிறத முடிவு செய்து நம்ம மக்களோடு இருந்து இந்த பேரிடரிலிருந்து வெளியே வர்றதுக்கான அனைத்து விஷயங்களிலும் சப்போர்ட் பண்ண தயாராக இருக்கும்.